தலைவர் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இடத்திலே கேட்கிறார், ஐயா அண்ணாச்சி ஸ்டாலின் அவர்களே, தேர்தலிலே மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக நீங்கள் 505 வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள். அதில் எத்தனை வாக்குறுதிகளை இந்த நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறீர்கள்? எப்போது கேட்கிறார்? முதலிலே 2021 ஆட்சி அமைந்தவுடன் கேட்கவில்லை. அவர்களுக்கு போதிய அவகாசத்தை கொடுத்து விட்டு 2023 கேட்கிறார். அப்போது முதலமைச்சர் சொல்லுகிறார், நாங்கள் 99% நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். 2023 சொல்லுகிறார், நாங்கள் 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று சொல்லுகிறார். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பட்டியலிட்டு சொல்லுகிறார், நீட் தேர்வை ரத்து செய்து விட்டீர்களா? மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து செய்து விட்டீர்களா? இன்றைக்கு தமிழகம் முழுவதும் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் தம்பி சத்தியன் அவர்கள் சொன்னார்களே, அதை 150 நாளாக உயர்த்துவேன் என்று சொன்னீர்களே, உயர்த்தி விட்டீர்களா? ஊதியத்தை உயர்த்துவதாக சொன்னீர்களே, உயர்த்தி விட்டீர்களா? அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் என்று சொன்னீர்களே, செய்து கொடுத்தீர்களா? பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரம் செய்கிறேன் என்று சொன்னீர்களே, செய்து கொடுத்தீர்களா? காலமுறை ஊதியம் செய்து கொடுத்தீர்களா? 1000 தடுப்பணைகள் கட்டுவோம் என்று சொன்னீர்களே, செய்தீர்களா? இளைய சமுதாயம், மாணவ சமுதாயம் இங்கே அமைந்திருக்கிறார்களே, ஆண்டுக்கு 10 லட்சம், 5 ஆண்டுகள் 50 லட்சம் வேலை வாய்ப்பு, அரசு ஊழியர்களாக 3 லட்சம் வேலை வாய்ப்பு என்று வாய் கூசாமல் வாக்குறுதியை கொடுத்தீர்களே, செய்தீர்களா? அவர்கிட்ட என்ன செஞ்சாதானே சொல்லுவாங்க. 99% இதை பட்டியலிட்டு எடப்பாடியார் கேட்கிறார். உடனே பார்த்தார், 2024 என்ன சொல்றாரு? 90% நாங்கள் நிறைவேற்றி விட்டோம். ஏன்னா எடப்பாடி விடமாட்டார் போல தெரியுது. மனுஷன் அக்கு வேற ஆணி வேற ஆதாரத்தோடு கேட்கிறாரு, திட்டங்களை சொல்லி கேட்கிறாரு. இன்னும் நேரத்தின் அருமை கருதி அவர் சொன்னதை நான் இன்னும் சொல்லல. 2023 99% நிறைவேற்றி விட்டோம் என்று வாய்க்கூசாமல் பொய் பேசிய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் 2024 90% என்று சொல்கிறார். சரி, ஏதோ ஞாபகம் மறதியில சொல்லியிருப்பார். ஏன்னா 2500, 1500, 5000 சொன்ன முதலமைச்சர் தானே நம்ம அறிவாளி முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதனால ஏதோ ஞாபகம் மறதியில சொல்லியிருப்பாருன்னு நம்மளும் விட்டுறோம்.